ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சண்டே சமையல் vlog தான் பார்க்க போகிறோம். சண்டே அன்னைக்கு லஞ்சுக்கு நான் என்னென்ன எங்கள் வீட்டில் ரெடி பண்ணியிருந்தேன்றதை உங்களோட இன்றைக்கி நான் ஷேர் பண்ண போகிறேன். சண்டே அன்னைக்கு ஹஸ்பண்ட் வந்து மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த மீனில் தான் மீன் குழம்பு, மீன் பொரியல், மீன் வறுவல்னு 3 வகையாக செஞ்சுருந்தேன். கூடவே தொட்டுக்க முட்டையும் கொஞ்சமாக டெசர்ட்டுக்கு வந்து பாதாம் பாலும் ரெடி பண்ணியிருந்தேன். வாங்க இது எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சண்டே அன்னைக்கு கட்லா மீன் தான் வாங்கியிருந்தோம். வீட்டுக்கு கெஸ்ட்டு 2 பேர் வராங்க, அதனால கொஞ்சம் அதிகமாக தான் வாங்கிட்டு வந்தோம். நான் இதில் வந்து மொத்தம் 1.5 கிலோ மீன் இருக்குது. இதை வந்து நான் வந்து 3ஆக டிவைட் பண்ணிக்க போகிறேன். கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுக்கிறதுக்கு இந்த மாதிரி பீஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்ன்ட்டு பீஸானதெல்லாம் கொஞ்சம் வந்து வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி தலைப்பகுதி மற்றதெல்லாம் குட்டி குட்டி துண்டுங்க அதெல்லாமே வந்து நான் வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுட்டு நீட் நீட்டாக வெட்டியிருக்காங்க பாருங்கள் இந்த மீனை. அந்த போர்ஷனை மட்டும் நான் வந்து பொரியலுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி மீன்களை 3 வகையை நான் பிரித்து முதல்ல எடுத்துக்கிட்டேன். ஒன்று ஒன்றா சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மீனுக்கு மசாலா போட்டு ஊற வச்சிடலாம். அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நான் இதில் வந்து மற்ற எதுவுமே சேர்க்கல, இதுவே நல்லாயிருக்கும் சூப்பராக. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகுத்தூள், கொஞ்சமாக லெமன் சாறு சேர்த்துக்கலாம். சேர்க்கலனாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அம்மா வந்து இந்த மிளகாத்தூள்லேயே எல்லாமே சேர்த்துருப்பாங்க. மிளகு, சீரகம் இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் சேர்த்துருக்கிறதுனால இந்த ஒரு மசாலாவே சரியாக வரும். நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம்ல பீஸ் போட்ட மீன்கள்லாம், அந்த மீன் எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த மீனை வந்து நைட்டே ஊற வச்சு கூட பண்ணலாம். நம்ம வந்து எப்போ வாங்குகிறோமோ அதை பொறுத்து. நாங்கள் வந்து இன்றைக்கி பகலில் வாங்கினதுனால அந்த மாதிரி பண்ண முடியல. சப்போஸ் நான் மோஸ்ட்லி எப்பயுமே நைட்டு தான் வாங்குவோம். நைட்டு வாங்கிட்டேன்னா இந்த மாதிரி ஊற வச்சு வச்சுருவேன். ஊற வச்சு வைக்கும் போது ஃப்ரிட்ஜுக்குள்ளே நீங்கள் வந்து ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை, கீழேயே வைக்கலாம். அப்படி வச்சிங்கன்னா இன்னும் உங்களோட மீன் வந்து நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா வந்து மீனெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம். ஊறிட்டு இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து நம்ம சண்டே சமையல் ஸ்டார்ட் பண்ணுவோம். அரிசி ஏற்கனவே நான் வந்து ஊற வச்சுட்டேன், கழுவிட்டு அரிசி நல்லா ஊறியிருக்கு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நம்ம சாப்பாடுக்கு தான் வந்து நான் இப்போ வந்து தண்ணி வச்சுருக்கேன். 4 கப் ரைஸ் வந்து செஞ்சுருக்கேன். தண்ணி வச்சாச்சு. இதுக்குள்ளே வந்து நான் உப்பும் போட்டுட்டேன். நல்லா வந்து தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரிசி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். மீன் குழம்புன்றதுனால புளி சேர்த்துக்கணும். புளி வந்து கொஞ்சம் அதிகமாக மீன் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்குறேன். இந்த புளி ஏற்கனவே நல்லா புளிக்கும், அதனால இந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற புளி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து நிறையா சேர்த்துக்கணும். புளி தண்ணி ஊறட்டும். இப்போ மீன் பொரியல் இருக்குல்ல, அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளும் உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குட்டி குட்டி துண்டுங்க இருக்குல்ல, இந்த துண்டுங்களை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே நம்ம வந்து இப்போ அவிச்சு எடுக்க போகிறோம்.
நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து நான் வந்து ஏற்கனவே தண்ணி வச்சு அங்கே வந்து கொதிக்க விட்டுருக்கேன். இந்த பிளேட் இருக்குல்ல, மேலே இருக்கிற பிளேட்டில் நம்ம இந்த மீன்கள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு அதில் வச்சு நல்லா இதை வந்து ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். இந்த மீன் வந்து வெந்து வரட்டும். அடுத்து வந்து நம்ம இப்போ வந்து மீன் குழம்புக்கு எல்லாமே ரெடி பண்ணிடலாம். மீன் குழம்புக்கு ஒரு பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 4 பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஓகே ஆயில் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சூடானதுக்கப்புறமா அதில் கடுகு, வெந்தயம், நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பில்லை, 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா இதை வதக்கிக்கலாம். நல்லா இந்த வெங்காயம் கொஞ்சம் ப்ரௌனாக மாறணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது சரியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம 3 தக்காளியை ஏற்கனவே குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா தக்காளி மசிஞ்சு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெரிய டேபிள் ஸ்பூனாக எடுத்துக்கிட்டேன். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா தீஞ்ச மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துடும். அதனால் ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். ஏற்கனவே புளி நம்ம ஊற வச்சுருந்தோம்ல, அந்த புளியை நான் வந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி எல்லாத்தையுமே நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் இதே இதில் தண்ணியும் சேர்த்து திரும்பவும் ஒரு வாட்டி நான் கரைச்சி சேர்த்துக்கிட்டேன். தனியாக தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா இந்த குழம்பு கொதிச்சு வரட்டும். கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம மீன்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது மூடி போட்டு வேக வச்சிடலாம். பாருங்கள், இந்த பொரியலுக்கு மீன்லாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. மீன் எடுத்து வெளியே வச்சிடலாம். நல்லா இது ஆறி வரட்டும் கொஞ்சம். இப்போ மீன் குழம்புக்கு 2 பத்த தேங்காய், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பில்லை, 3 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. மீன் குழம்பு பாருங்கள், நல்லா சூப்பராக சுண்டி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அது ஜார்லேயே இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்தும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் ஆட் பண்ணுறதுனால உப்பு நமக்கு வந்து கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் கம்மியாயிடும். அதனால தேங்காய்க்கு ஏற்ற மாதிரி திரும்பவும் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை லைட்டாக மூடி வச்சிடலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும்.
வந்ததுக்கப்புறமா நம்ம மீன்கள்லாம் சேர்க்கலாம். இப்போ வந்து நம்ம மீன் வந்து பொரியலுக்கு வந்து அவிச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஆறி வந்திருக்கு. இந்த மேலே இருக்குது பாருங்கள், இந்த தோல் நமக்கு தேவைப்படாது. இந்த தோலை எல்லாத்தையுமே எடுத்துடணும். எடுத்துட்டு இதை வந்து முள்ளுலாம் இல்லாமல் நம்ம வந்து தனித்தனியாக இந்த மீனை வந்து பிரித்து எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. மீனும் தயாராக இருக்குது. நம்ம வந்து இப்போ மீன்கள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். நான் வந்து மீனை சேர்க்கும் போது ஃபஸ்ட்டு சின்ன துண்டை சேர்க்காம ஃபஸ்ட்டு பெரிய துண்டாக சேர்க்குறேன். பெரிய துண்டாக சேர்க்கும் போது அது நல்லா உள்ளே போய் இதாயிருமா, அதனால் நம்ம சின்னதுன்னா மேலாப்பில் போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. அதனால தான் நான் வந்து பெரிய பெரிய துண்டுங்களை ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் மேலாப்பில் சின்ன சின்ன துண்டுங்களெல்லாம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப அழுத்தி ப்ரெஸ் பண்ணாமல் அப்படியே மேலாப்பு பொறுமையாக நம்ம ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னாவே போதும். நல்லா எல்லாமே உள்ளே போய் நல்லா குழம்புக்குள்ளே இந்த மீன்கள்லாம் உள்ளே போயிடும். இந்த மாதிரி மீன்கள் உள்ளே போக வச்சு நம்ம வந்து வேக வச்சோன்னா தான் மீனுக்குள்ளே மசாலா காரம் எல்லாமே புளிப்பு எல்லாமே நல்லா இறங்கி வரும். நல்லா இது பண்ணிவிட்டு இதை அப்படியே திரும்பவும் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா திரும்பவும் சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வைங்க. நல்லா நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் கூட நீங்கள் மீன்கள் போட்டதுக்கப்புறமா பொறுமையாக வச்சு வேக வச்சிங்கன்னா மீனுக்குள்ளே நல்லா மசாலா இறங்கும். சாப்பிடும் போது மீனும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா இன்னும் ஜாலியாக சாப்பிடுவாங்க. மூடி வச்சிடலாம். மீன் வந்து ஏற்கனவே நான் பிரித்து வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த மீன்களெல்லாம் நம்ம வந்து பொரியல் பண்ண ஆரம்பிக்கலாம். குழம்பும் சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மீன் பொரியல் பண்ணுறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானோடனே சோம்பு, பட்டை, இலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு கொத்து கறிவேப்பிலை, 3 வரமிளகாவை விதைகளை நீக்கி சேர்த்துருக்கேன். 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் வந்து இந்த பொரியலுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ரொம்ப அதிகமாக தான் சேர்க்கணும், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் தாண்டி லைட்டாக ப்ரௌன் ஆகும் பார்த்தீங்களா? ப்ரௌன் ஆகக்கூடாது. அதுக்கு முன்னாடி ஸ்டேஜில் கரெக்டாக நம்ம வந்து மற்றதெல்லாம் சேர்த்துக்கணும். இஞ்சி பூண்டை வந்து குட்டி குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா ஓரளவுக்கு வதங்கி வந்துருச்சு. மற்ற மசாலா எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஃபைனலாக நம்ம வந்து இறக்கும் போது கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் நம்ம சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இன்னும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி நல்லா வேக வச்சதுக்கப்புறமா மீனை ஏற்கனவே நம்ம குட்டி குட்டியாக இது பண்ணி வச்சுருக்கோம்ல, பிரித்து வச்ச மீன் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூளும் சீரகத்தூளும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மீன்லாம் வெந்து நல்லா கம்மியாகி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இதில் வந்து ஒரு கொத்து மல்லித்தழை உள்ளே சேர்த்துட்டு நம்ம பரிமாறிடலாம். பாருங்கள், சுவையான மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இதில் வந்து மிளகுத்தூளும் நான் சேர்த்துட்டு சீரகத்தூளும் எக்ஸ்ட்ரா திரும்பவும் சேர்த்து மல்லித்தழையும் சேர்த்து கிண்டி இறக்க போகிறேன். அவ்வளோதான், மீன் பொரியலும் தயாராகிடுச்சு. இந்த மீன் பொரியல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்கள் குழந்தைங்க மீன் சாப்பிட விருப்பம் இல்லாதவங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. இப்போ அடுத்து நம்ம வந்து மீனை வந்து மீன் குழம்பு வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டேன். மீன் பொரியலையுமே வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து அடுத்து நமக்கு இன்னும் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா மீன் வறுவல் தானே பண்ணணும். நம்ம அதுக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். மீன் வறுக்கிறதுக்கு முன்னாடி முட்டையும் அவிய வச்சுட்டேன். எண்ணெயுமே நல்லா சூடாயிருச்சு. ஏற்கனவே நம்ம ஊற வச்சுருந்த மீனை ஒன்று ஒன்றா தள்ளி தள்ளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டைமில் 4 மீன் சேர்த்து அப்படியே ஃப்ரை பண்ண ஆரம்பித்தேன். நிறையா சேர்த்தோன்னா ஒன்றோட ஒன்றா ஒட்டி நமக்கு நல்லா வேகாது. அதனால சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு வேக வைங்க. ஒரே பக்கமாக ஒரே சைடில் ஒரே டைமில் வச்சு வேக வைக்காதீங்க. திருப்பி திருப்பி போட்டு 2 முறை வந்து வேக வச்சிங்கன்னா மீன் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், செம்மையாக சூப்பராக கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு மீன் ஃப்ரை. நம்ம வந்து இப்போ சமையல் எல்லாத்தையுமே ஆல்மோஸ்ட் எல்லாத்தையுமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பரிமாறலாம். பாதாம் பால் ரெடி பண்ணியிருந்தேன், அதை வீடியோ எடுக்கலை. நான் உங்களுக்கு அப்புறமா செப்பரேட்டாக அதை போடுறேன். பாருங்கள், சூப்பரான சுட சுட சாதம், நல்லா மொறு மொறுன்னு பொரிச்ச மீன், சுவையான மீன் பொரியல், அருமையான காரசாரமான மீன் குழம்பு, கூடவே அவிச்ச முட்டை என்னோடய ஃபேவரட், கொஞ்சமாக இனிப்புக்கு பாதாம் பால். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லன்ச் மெனு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.